ஏன் அப்பாவும் தம்பியும் ஒரே கடையில் work பண்ண மாட்டாங்களா, ஏன் வேற வேற கடையில் work பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். ஒரே குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒரே இடத்துல வேலை செஞ்சோம் அப்படின்னா சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரத்துக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஸோ அதனால தான் எங்கள் அப்பா ஒரு கடையிலையும் என் தம்பி இன்னொரு கடையிலையும் வேலை செய்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ ரீசெண்டாக என் தம்பியோட கடைக்கு ஏகப்பட்ட கஸ்டமர்ஸ் வந்துட்டு இருக்காங்க. ஸோ கூட சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என் அப்பாவும் கூட சேர்ந்து work பண்ணிட்டு இருக்காரு. இந்த விஷயத்தை என் தம்பியோட சேனல்லே நீங்க பார்த்துருக்கலாம். எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவார், தம்பியோட கடைக்கு வேலைக்கு ஆள் வச்சுட்டாங்க அப்படின்னா தம்பிக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனா என் தம்பி எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தாரு. ரீசெண்டா எங்க அப்பாவும் அவர் கூட போய் ஜாயின் பண்ணி ஃபுல்லா work பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. நம்ம ஃபாலோவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் அவங்க குழந்தைங்க போட்டோவையும் family போட்டோவையும் நம்ம கிட்ட அனுப்பி எனக்கு இதை சூப்பரா போட்டோ ஃப்ரேமா பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் உங்க குழந்தைங்க போட்டோ இல்ல உங்க family போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.